நெல்லை மகளிர் கல்லூரியில் வகுப்பறையில் சிதறி கிடந்த இரத்த துளிகள் யாருடையது என்ற தகவல் நான்கு நாட்கள் விசாரணைக்கு பிறகு அம்பலமாகியுள்ளது. கட்டிட தொழிலாளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பீதியை கிளப்பிய இரத்த துளிகள் யாருடையது?
நெல்லை பழையபேட்டை பகுதியில் தமிழக அரசின் ராணி அண்ணா மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் சுமார் நான்காயிரத்து ஐநூறு மாணவிகள் படித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கல்லூரியின் இளநிலை வணிகவியல் துறையில் உள்ள ஒரு வகுப்பறையில் இரத்த துளிகளாக காணப்பட்டது. வகுப்பறையின் மின்சாதன பெட்டியிலும் இரத்த கரைகள் படிந்திருந்தன. இது தொடர்பாக இரவு பணியில் இருந்த காவலாளி கல்லூரி முதல்வரிடம் தெரிவிக்க அவர் பணிக்கு வந்ததும் சம்பவ இடத்தை ஆய்வு செய்ததுடன் பேட்டை காவல் நிலையத்தில் புகாரளித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இரத்த மாதிரிகளை சேகரித்து அதனை மதுரையில் உள்ள ஆய்வு மையத்திற்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்டமாக இந்த ரத்தம் மனிதர்களின் ரத்தமா அல்லது விலங்குகள் சிந்திய ரத்தமா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்பகுதியில் மான்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் நாய்கள் மான்களை கடித்து குதறி இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் போலீசார் விசாரணை நடத்தினர். இதனிடையே மதுரையில் இருந்து விசாரணை அறிக்கை வரப்பெற்ற நிலையில் அந்த இரத்த மாதிரி மனிதனுடையது என்பது தெரிய வந்தது. இதனால் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டு கல்லூரி பேராசிரியர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். அவர்களிடம் விசாரித்த போது பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. பேராசிரியைகள் ஜாதிய ரீதியில் ஒருவருக்கொருவர் கல்லூரிக்குள்ளேயே மோதிக்கொண்ட சம்பவங்கள் விசாரணையில் தெரிய வந்தது. ஜாதிய பாகுபாடு அதிக அளவில் கல்லூரியில் இருப்பதும் இந்த விசாரணையில் அம்பலமானது. எனினும் இரத்த துளிகள் குறித்து எந்தவித தகவலும் கிடைக்கப் பெறாததால் காவல்துறையால் எவ்வித உறுதியான முடிவுக்கும் வர முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் கல்லூரி வளாகத்தில் தங்கி கட்டடப் பணியில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களிடம் விசாரணையை விரிவுபடுத்தினர். காரைக்குடியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டபோது கல்லூரி மாணவியிடம் ஏற்பட்ட ஒருதலை காதலில் தனது கையை அறுத்து கொண்ட அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். கோவையில் உள்ள கல்லூரி மாணவியை ஒருதலையாக காதலித்ததாகவும் அவர் காதலை ஏற்காததால் மன உளைச்சலில் கையை அறுத்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். நான்கு நாட்களுக்கு முன்பு இரவில் வணிகவியல் துறை வகுப்பறைக்கு தங்குவதற்காக சென்றபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது.
அவர் கையை அறுத்து கொண்ட காயமும் அவரது கையில் இருந்துள்ளது. விக்னேஷை பேட்டை காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். நான்கு நாட்களாக கல்லூரி வகுப்பறையில் கிடைத்த இரத்தக்கரைக்கு முடிவு கிடைக்காத நிலையில் தற்பொழுது அதற்கு விடை கிடைத்துள்ளது. அதே நேரம் இரத்தக்கரை தொடர்பான விசாரணையின் போது கிடைத்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் குறித்தும் போலீசார் தமிழக அரசுக்கு அறிக்கையாக தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் மாணவர்களிடையே சாதிய மோதல் நடைபெற்று வரும் நிலையில் பேராசிரியைகளிடையே பெரிய மோதல்கள் ஏற்படும் முன் கல்லூரியில் நடைபெற்று வரும் சாதிய மோதல் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.